மரபும் நவீனமும் இணைந்த மகோன்னதம் மலவிளை தேவாலயத்தில் ஆயிரக்கணக்கான வாழைத்தார்களால் அமைக்கப்பட்ட பிரம்மாண்ட வளைவு. வணக்கம். குமரி மண்ணில் விண்மீன்கள் தரை இறங்கியது போன்றதொரு ரம்மியமான சூழல் நிலவி வருகிறது. கிறிஸ்துமஸ் பெருவிழாவை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டமே விழாக்கோலம் பூண்டுள்ள நிலையில் மலவிளை தேவாலயம் இன்று ஒட்டுமொத்த தமிழகத்தின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அங்கு நடைபெற்று வரும் எழுபத்தாறாவது ஆண்டு சபை நாள் விழா மற்றும் திருச்சபை பெருவிழாவையொட்டி தேவாலய வளாகம் முழுவதும் கண்ணை பறிக்கும் வண்ண மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இந்த கொண்டாட்டத்தின் சிகரமாக நமது மண்ணின் பாரம்பரியத்தை பறைசாற்றும் வகையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட செவ்வாழை மற்றும் ரசகதளி வாழைத்தார்களைக் கொண்டு மிக பிரம்மாண்டமான அலங்கார வளைவு அமைக்கப்பட்டுள்ளது. அன்னாசி பழங்கள் மற்றும் இயற்கை விளைபொருட்களால் இழைக்கப்பட்ட இந்த கலைப்படைப்பு காண்போர் கண்களுக்கு விருந்தாக அமைந்துள்ளது. நவீன மின்னொளி அலங்காரமும் பாரம்பரிய வேளாண் விளைபொருட்களின் மணமும் சங்கமிக்கும் இந்த அழகிய காட்சியைக் காண மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பொதுமக்கள் குடும்பம் குடும்பமாக திரண்டு வருகின்றனர். மின்னொளியில் ஜொலிக்கும் தேவாலயத்தின் முன்பும் பிரம்மாண்ட வாழை வளைவின் அருகிலும் நின்று பொதுமக்கள் மிகுந்த உற்சாகத்துடன் தங்களது குடும்பத்தினரோடு புகைப்படங்களையும் செல்ஃபிக்களையும் எடுத்து மகிழ்ந்து வருகின்றனர். இயற்கை அன்னைக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் இறைவனின் பிறப்பை கொண்டாடும் விதமாகவும் அமைந்துள்ள இந்த அலங்காரம் சமூக வலைத்தளங்களிலும் தற்போது வைரலாகி வருகிறது.